இப்போ அடுத்ததை நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசு, டிஎம்கே மற்றும் காவல்துறை பாதுகாப்புக்காக அவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது. நான் எடுத்த உடனே இது ஒரு டிஎம்கேயோட சதி திட்டமா அப்படிங்கிற பல பேர் பதிவு போட்டிருக்கிறத கொஞ்சம் படித்தேன். அதை படித்ததோடு இல்லாமல் இதற்கு முன்னால் பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். சமீப காலம், அதாவது டிஎம்கேனுடைய வரலாற்றில் இந்த மாதிரி மிக கொடூரமான துன்பமான நிகழ்வுகள் நடப்பது இது முதல் முறையே கிடையாது. மொழி போராட்டத்தில் பல பேர் உயிரிழந்தாங்க. அதை கடந்து வந்தது தான். அதன் மேலே அந்த மொழி போராட்டத்தில் இறந்தவர்கள் மீது அமைக்கப்பட்ட அரசு தான் இது. அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதற்காக சிதம்பரத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த மாணவர் உயிரிழந்தார். அவர் எப்படி உயிரிழந்தார் அப்படிங்கிறதுக்கு இன்னி வரைக்கும் எந்த விதமான தகவலும் கிடையாது. ஏன்னா அந்த மாணவருடைய தந்தையாரே இந்த உடல் என்னுடைய மகனுடையது அல்ல என்று சொல்ல வைக்கப்பட்டார்னு தான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி இறந்தாரு, யாரு, அவருடைய மகன் என்ன ஆனார் தெரியாது. இந்த மாதிரி பல விதமான இது. அதை தவிர அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஏற்பட்ட சண்டையின் மூலமாக ஒரு பத்திரிகை அலுவலகம் மதுரையில எரிக்கப்பட்டு அதில் பல பேர் இறந்து போனாங்க. அதையும் பத்தி கடந்து போய்விட்டார்கள். இந்த மாதிரி பல விதமான நிகழ்வுகள் நடந்திருக்கு ஆச்சுங்களா. இதுக்கப்புறமா இப்ப சமீப காலத்துல நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா ஒரே ஒரு நிகழ்வை சொல்லணும் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ள சாராய சாவு. கிட்டத்தட்ட 65 68 பேரும் இறந்து போயிருக்காங்க. ஆளும் கட்சியான திமுகவிலிருந்து ஒரு வருத்தமும் தெரிவிக்கல. ஒன்னே ஒன்று செஞ்சாங்க, இறந்தவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சாங்க. அது மிக மிக ஒரு மோசமான முன்னெடுப்பு. செய்த செயல் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்தவங்க அவங்களுக்கு பரிசு கொடுப்பது மாதிரி அது அமை. இதே தான் நடந்தது பீகார்ல. நிதிஷ்குமார் ஒரு ரூபா கூட அரசாங்கத்துல இருந்து பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டார். நீங்க செஞ்சது தகாத செயல், அதன் மூலமாக நீங்கள் இறந்து போனீர்கள். அதுக்கு அரசு எதுக்கு பொறுப்பேற்கிறோம்? இது ஒரு தவறான முன்னுதாரணம். அந்த மாதிரி பல இறப்புகளை கடந்து, அதுவும் கொஞ்சம் கூட ஒரு உணர்ச்சியாக அதை பத்தி நினைக்கவே நினைக்காம கடந்து வந்திருக்கிறவங்க தான் டிஎம்கே. அப்படிதான் இருப்பாங்க. இது வரைக்கும் அப்படிதான் நடைமுறையில அந்த மாதிரிதான் இருந்திருக்கு. தங்களுக்கு எது சாதகமா இருக்கோ, ஒரு மருத்துவ தேர்வுக்கான பெண் ஒருத்தர் இறந்து அதுல தோல்வி அடைந்து இறந்து போனா அதை வைத்து அரசியல் செய்வது, இந்த மாதிரி பலது. அதே மாதிரி 2 கிறிஸ்துவர்கள் இறந்து போனார்கள், அவங்கள வச்சு அரசியல் செஞ்சது. ஆக மொத்தம் திமுகவை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு அரசியல்ல எந்தெந்த மாதிரி சாதகங்கள் தேவைப்படுமோ அப்ப இறப்புகளை வைத்து அரசியல் செய்து ஆதாயம் கண்டவர்கள்ன்றது தெளிவான உண்மை. அதே மற்ற எந்த விதமான சமூக அவலங்களுக்கும் அதனால ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படி தட்டி விட்டுட்டு போறவங்க தான். அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரிய சரித்திரம் உடையவர்கள். அவங்க கிட்ட போய் அரசியலுக்காக எதையுமே எடுத்து செய்யக்கூடிய ஒரு கட்சி அது, அரசியல் கட்சி. அவங்க செய்யறது எல்லாமே அரசியல், நலன் சார்ந்ததே கிடையாது. அதுவும் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான அரசியல், ஆரோக்கியமான அரசியலே கிடையாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது விஜய் வந்து இதை முன்னேற்பாட எதிர்பார்த்திருக்கணும். பல தலைவர்கள் இதை எதிர்பார்த்திருக்கு. அப்பன்னா என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசியல்ல இந்த மாதிரி ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி இருக்கிறத விஜயால கணிக்க முடியல, எதிர்பார்க்க முடியல, அதற்கு தகுந்த மாதிரி தன்னால நடந்துக்கவும் முடியல. அவர் அதுல தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அவரால் அதை கணிக்கவே முடியல அவரால். இப்ப திரு அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவருக்கு என்னன்னா படிப்பு அறிவு மட்டும் அல்ல, அவர் ஒரு IPS ஆபீசரா இருந்ததுனால, அதுவும் அரசியல்வாதிகளோட பலவிதமான பழக்க வழக்கங்கள், அதாவது கூட இருந்து செயல்பட்டு இருக்கிறதுனால அவருக்கு இந்த தில்லுமுள்ளுகள்லாம் நல்லாவே தெரியும். அதனாலதான் அவரால் திறமையாக தமிழ்நாட்டுல ஒரு அரசியல்வாதியாக செயல்பட முடிந்தது. டிஎம்கே எந்த விதமான எதிர்முயற்சி நடவடிக்கையை எடுத்தாலும் அதை எதிர்த்து நின்று முறியடிச்சு, நான் அரசியல்வாதி மட்டுமல்ல, கல்வி அறிவு மற்றும் அனுபவ அறிவு உடைய ஒரு தலைவன் அப்படிங்க அவர் நிரூபிச்சார். மக்களோட மக்களை சேர்ந்தார். இங்க வந்து இவருக்கு மக்களுடைய கான்டாக்டே கிடையாது. சரி, இப்ப டிஎம்கேக்கு வருவோம். என்ன சொல்றாங்க டிஎம்கேல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10,000 பேர் தான் கூட்டத்துக்கு வருவாங்க அப்படின்னு. என்ன ஒரு மடத்தனமான சமாதானம் இது. இது எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அவர் 2 இடத்துல அரியலூர்லயோ இல்ல மதுரையில எங்கெங்கயோ மாநாடுலாம் போட்டு, திருச்சியில அங்கெல்லாம் மாநாடு போட்டு, அங்கெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க அவருக்கு எவ்வளவு கூட்டம் வருது. அவர் எப்படி 10,000ன்னு சொல்லுவாரு? ஆனா விஜய் தரப்புல இருந்து சொன்னாங்க, நாங்க 60,000 பேர் வருவாங்க தான் சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இருக்கும்போது காவல்துறை தான் அதை வந்து கண்காணிச்சிருக்கணும். ஏற்கனவே இந்த இந்த இடத்துல எல்லாம் இவ்வளவு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, அந்த கூட்டம் நடந்த பிறகு இந்த மாதிரி அது ஒரு போர்க்களம் மாதிரி நடந்திருக்கு, இளைஞர்களா இருக்காங்க, அத்துமீறி செயல்படுறாங்க, ஒரு வெறித்தனமான செயலில் ஈடுபடுறாங்க, அவங்கள பாதுகாப்பு ஒரு மாதிரி கிரவுடு கண்ட்ரோல், அதுக்கு ஒழுங்குமுறையை கொண்டு வர வேண்டியது, பாதுகாப்பு அளிக்க வேண்டியது காவல்துறையினுடைய தலையாய கடமை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, சினிமா ரசிகர்கள் வெறித்தனம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மக்கள் வருவதை நீங்க எப்படி வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. முதல் பாயிண்ட். இரண்டாவது, கரூர்ல இருக்கிற அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கான போதுமான அளவு காவல்துறையினுடைய காவல் படை அங்க அமைக்கப்படவில்லை அப்படிங்கிறது அதை அவங்க கொடுக்கவே இல்லை. அது தெள்ள தெளிவான உண்மை. ஆனா என்ன சொல்றாரு காவல்துறை அதிகாரி டிஜிபியா இருக்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல நாங்க 500 பேர் அனுப்பியிருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து அண்ணாமலை அவர்கள் மறுத்திருக்காங்க. அன்று 500 பேர்லாம் கிடையவே கிடையாது, மிக மிக குறைவான காவல் படை. சரி, 500 பேர் இருக்குன்னா நீங்க ஏன் ஒரு 1000 பேர் அனுப்பியிருந்தது என்ன தப்பு? நமக்கு வேண்டியது என்னன்னா சமூக நலன். சமூகம் சார்ந்த இந்த மாதிரி ஒரு குறைபாடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதற்காக அமைக்கப்பட்டதுதான் காவல்துறை. காவல்துறை வெறும் ஏவல் துறையா இருந்துகிட்டு ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான். வெறும் ஒரு 4 போலீஸ் இன்ஸ்பெக்டரையும் ஒரு 4 பேர் சப் இன்ஸ்பெக்டரையும் அனுப்புறதுனால என்ன ஆக போகுது? உயர் அதிகாரிகள் யாராவது வந்து கண்காணிச்சிருக்கணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய கூற்று. ஏன்னா அவருடைய IPS அனுபவம் அந்த மாதிரி. அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். ஆக மொத்தம் காவல்துறை சரியாக செயல்படவில்லை அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் வைக்கக்கூடிய கூற்று உண்மையானதாக எனக்கு தெரிகிறது. சரி, அதாவது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காவல் படையினர் அங்க இல்லை. அப்ப என்ன ஆயிடுது உங்களுக்கு? கட்டுக்கடங்காத கூட்டத்தினால இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு துன்பமான நிகழ்வும் நடந்திருக்கு அப்படிங்கிறதா நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வருது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இந்த விஜயுடைய கூட்டம் மட்டும் இல்லைங்க, அது எடப்பாடியினுடைய கூட்டமா இருக்கட்டும், இல்லை ஈவன் பாஜக அவருடைய கூட்டமா இருக்கட்டும், இல்லை வேறு எந்த தலைவர் வேறு மாற்று கட்சி, அதாவது டிஎம்கே அல்ல அவருடைய கூட்டணி கட்சிகள் அல்லாத வேற எந்த கட்சியா இருந்தாலும் அதுல வந்து மின்சார தடை ஏற்படுத்துறாங்க. பல விதமான, இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும்போது கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸை விடுறாங்க. அது திரு எடப்பாடி அவர்களும் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி. அப்பெல்லாம் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இந்த ஆம்புலன்ஸை வழி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இது ரிப்பீட்டடாக நடந்த உடனே இது வேணுமென்றே செய்யப்பட்ட ஒரு சதி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கூட்டத்தில் அதை கடுமையாக கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி சில தில்லுமுள்ளுகள்லாம் செய்யறது, கூட்டத்தை கலைக்கிறதுக்கு பார்க்கறது, கூட்டத்துக்கு உள்ள தங்களுடைய டிஎம்கேயினுடைய கேடர்னு சொல்லக்கூடிய தொண்டர்களை விட்டு சலசலப்பை உண்டாக்குறது, குழப்பங்களை உண்டாக்குறது, டிஎம்கே கொண்ட தொண்டர்களை தவிர சில சமயம் சமூக விரோதிகளே வந்து சேரெல்லாம் உடைச்சு போட்டு விஜய்க்கு கெட்ட பேர் வரணுங்கிற மாதிரி கூட செஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இது எல்லாம் வந்து நடந்ததுன்னு சொல்றதை விட சந்தேகத்துக்கு உரியது நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா இது எல்லாமே வந்து டிஎம்கே செய்யக்கூடியதுதான். எதனால சொல்றேன் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். வணிகர் சங்கம்னு ஒன்னே ஒன்று தான் இருந்தது தமிழ்நாடு பொறுக்க. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு டயத்துல, நான் சொல்றது வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அப்ப வந்து இந்த வணிகர் சங்கத்தை வந்து ஒரு திடீர்னு ஒரு அறிவிப்பு, அவங்க மேல சில அதாவது கடைகள்ல போய் ஏதோ சில இதெல்லாம் சூறையாடிட்டாங்க திமுக தொண்டர்கள். அப்ப வந்து சில வணிகர்கள்லாம் தாக்கப்பட்டார்கள். அப்ப அந்த வணிகர் சங்கம் என்ன பண்ணாங்கன்னா, உடனடியாக யாரெல்லாம் தாக்கப்பட்டார்களோ அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த எந்த இடத்துல நடந்ததோ அந்த இடத்துல மட்டும்தான் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சு கேட்டிருந்தாங்க, கோரிக்கை வச்சிருந்தாங்க. அப்போ இருந்த வணிகர் சங்க தலைவர், நான் அந்த பேர்லாம் எடுக்க விரும்பல, ஏன்னா அது வந்து அவர் இப்ப இல்லை, அவர் காலமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வணிகர் சங்க தலைவர் அந்த மாதிரி செஞ்சு அப்போ உடனே என்ன பண்ணாங்க, அதை கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காம இருந்த உடனே இது இப்படியே விட்டோம்னா நாளைக்கு எல்லா வணிகர் மீதும் எல்லா இடத்துலையும் பல இடங்கள்ல இந்த மாதிரி தாக்குதல்கள் நடக்கும், அராஜகம் நடக்கும், வணிகர்கள் பாதிப்புக்கு உள்ளார்கள், பணம் கொடுக்காம சாப்பிட்டுட்டு போறதோ பொருட்களை எடுத்துட்டு போறதோ நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வணிக தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது மாதிரி 24 மணி நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்காவிட்டால் நான் தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு நடத்தப்படும், காலவரை என்ற கடையடைப்பு. அப்பயும் என்ன பண்ணினாரு, கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போது ஒன்னும் கண்டுக்கவே இல்லை, நீ என்ன பண்றது, அரசாங்கமே என் கையில தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல இருந்துட்டார். மோரோவர் எனக்கு வந்து தொண்டர்கள் மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கு, நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு இதுல அவரை கண்டுக்காம விட்டுட்டார். ஆனால் அவருக்கு புரியாம போயிடுச்சு என்னது அப்படின்னா, அந்த வணிகர் சங்க தலைவர் மீது வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் வைத்திருந்த அபரிமிதமான நம்பிக்கை தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு நடத்தப்பட்டது. இது உண்மை, இதெல்லாம் சரித்திரத்துல இருக்கு. ஆனா நீங்க கூகுள்ல போய் தேடிங்கன்னா கிடைக்காது. இதெல்லாம் வந்து எந்த மாதிரி சில பத்திரிகைகள்லாம் டிஎம்கேக்கு எதிராக இருந்த போது அவங்க எழுதப்பட்ட செய்தி, இதெல்லாம் நடந்த உண்மைகள். அதுல போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும், உங்களுக்கு செய்திகள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி நடந்தோம்னா அப்பதான் இவருக்கு வந்து கொஞ்சம் உணர்ந்தார், ஓ இது ஒரு பெரிய இயக்கமா இருக்கு சரின்னு. உடனே என்ன பண்ணாரு, ஏதோ பேருக்கு ஒரு 4 பேர் மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி அறிக்கையெல்லாம் கொடுத்து கமிட்டி போட, அது ஏதோ வழக்கம் போல வந்து கருணாநிதி அவர்கள் என்ன செய்வார் அப்படின்னாக்கா, அந்த அந்த நேரத்துக்கு எதையாவது அதை சொல்யூஷன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை வந்து ஏதோ சரண்டர் ஆகிற மாதிரி பண்ணுவார். ஆனா சரண்டர்லாம் ஆக மாட்டார். அவர் என்ன செஞ்சாருன்னா, இந்த வணிகர் சங்கத்தை உடைச்சார், பிளவுபடுத்தி தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு வணிகர் சங்கத்தை ஆரம்பித்து அதற்கு தனக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு வணிகர் சங்க தலைவரை வைத்து, அவர் மாற்று மதக்காரர், முன்னாடி இருந்தவர் பெரும்பான்மை மதத்தை சார்ந்தவர். அடுத்ததாக கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட வணிகர் சங்கம் ஒரு மாற்று மதக்காரர். சரி, அது இருக்கட்டும், அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு, அதை அடுத்ததா நான் சொல்றேன். நான்
கருணாநிதி அவர்கள் மதத்தை வச்சு அரசியல் செய்வது அப்படிங்கிறது ஒன்றும் புதுசே கிடையாது. எதனால சொல்றேன் அப்படின்னா, காமராஜரை வந்து நாகர்கோயில் தொகுதியில போட்டியிட்ட போது அவருக்கு எதிராக கிறிஸ்துவத்திலேயே நாடார்கள் வகுப்பை சார்ந்த மத்தியாஸ் அப்படிங்கிற டாக்டர் மத்தியாஸ் அவரை வந்து போட்டியிட செஞ்சாரு காமராஜருக்கு எதிர்த்தாப்புல. அதுக்கு அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் இருக்கு. என்ன செஞ்சாரு அப்படின்னா, கிறிஸ்துவ மிஷினரிகள்ல தேவாலயங்கள்ல போய் எல்லா பாதிரிமார்கள்கிட்டையும் நீங்க வந்து ஹிந்து நாடாரான காமராஜருக்கு ஓட்டு போடக்கூடாது, கிறிஸ்துவ நாடாரான டாக்டர் மத்தியாவுக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டார். அவங்களும் ஒரு மாதிரி ஒத்துக்கிட்டு சரி நம்ம ஆளு தானே அப்படின்னு ஓட்டு போடுவோம்னு மத்தியாவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால சரியான ஓட்டு இது மெஜாரிட்டி வர முடியாம டாக்டர் மத்தியா தோத்து போயிட்டாரு. காமராஜர் வெற்றி பெற்றார். அந்த காமராஜர் வெற்றி பெற்றதுக்கு பிறகு கருணாநிதி கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது வந்து நாடார் மன்ற தேர்தல், சட்டசபைக்கான தேர்தல் அல்ல அப்படின்னு இளக்காரமா தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் கருணாநிதி வந்து என்னைக்குமே, அதாவது கருணாநிதினா இன்னை தேதிக்கு டிஎம்கே தான் அர்த்தம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது மத ரீதியான அரசியல் செய்வது அப்படிங்கிறது அவங்க ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கிறது தான்.
ஸோ இந்த மாதிரி எந்த விதமான ஒரு பிளவுபடுத்துறதோ, தன்னுடைய சுயநலத்துக்காக, தன் கட்சிக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காகவோ எதை செய்யறதுக்குமே தயங்காத ஒரு கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டிஎம். இதையெல்லாம் முன்னறிவிப்பே இல்லாம இதை வந்து அவர் வந்து கணிச்சிருக்கணும், முன்கணிப்பாக செஞ்சிருக்கணும். யாரு? விஜய் அவர்கள். அவர் செய்ய தவறிட்டார். அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அரசியல் முதிர்ச்சியற்ற அனுபவமற்ற ஒரு மாஸ், அதாவது பல மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நபரா, தனி நபரா தான் இருந்தார் தவிர அவரை வந்து ஒரு தலைவரா இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. சரி, இதுக்கு அடுத்ததை நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பல நிகழ்வுகளை செய்யும். ஆக மொத்தம் மின் தடை நடப்பட்டிருக்கு, ஆம்புலன்ஸ், இதே மாதிரி ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. நிகழ்வு நடந்த பிறகு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, எதையுமே அரசியலாக்குவதுதான் டிஎம்கேனுடைய கொள்கை, அதாவது அடிப்படை கொள்கை அதுதான். ஆம்புலன்ஸு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், எல்லாத்துலேயுமே தமிழக முதல்வனுடைய படம் போட்டு, வாட்டர் பாட்டிலில் கூட, தண்ணீர் பாட்டிலெல்லாம் கூட அவருடைய படம் போட்டு, முதல்வரனுடைய படம் போட்டு விநியோகிக்கப்பட்டிருக்கு ஆம்புலன்ஸ். இதெல்லாம் இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, அகில இந்திய அளவுல ஏதாவது ஒரு தும்பியல் நிகழ்வு நடந்ததோ, ஒரு போராட்டம் நடந்தது, அப்ப கரெக்டா வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவார், இல்ல கண்காணாத ஒரு இடத்துல இருப்பார், அவரை கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி இப்ப உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் துபாய்க்கு போயிருக்காங்க, இந்த நிகழ்வு நடந்தது. ஆனா அவர் கீழே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான மந்திரிகளான அவருடைய மிக மிகவும் ரைட் ஹேண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரியும், திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ரைட் ஹேண்ட்னு சொல்லக்கூடிய மந்திரி செந்தில் பாலாஜி அவர் எப்படி 15 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த நிகழ்வு நடந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே கண்ணீர் விட்டு கதறான். இந்த மாதிரி மந்திரிகள் அந்த 68 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த போது ஒரு சிறு வருத்தம் கூட தெரிவிக்கல அப்படிங்கிறது அடுத்த பாயிண்டா. ஸோ இதெல்லாம் பார்க்குறாங்க. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான பதிவு ஒன்று வந்திருக்கு. இந்த எக்ஸ் தள பதிவு 27ஆம் தேதி செப்டம்பர் 2025 3.23 மதியம். ஓகே, 3:23 ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. டிஎம்கே சார்ந்த தொண்டர் தான். கூடிய விரைவில் இந்த @tvkvijayHQ கூட்டத்தில் இன்னொரு மகாமகம் நிகழ்ச்சி போல சம்பவம் நடைபெற போவது சர்வ நிச்சயம் அப்படின்னு போட்டுட்டு, அதுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வைரல் ஆயிருக்கு. அந்த ஒரு 200 பேருக்கு மேல அதை பார்த்துருக்காங்க, பதிவிட்டிருக்காங்க. சரி, எப்படி இவர் மகாமகம் போல கூட்டம் நடந்தது ரொம்ப லேட்டு, ஓகேங்களா? எப்படி இவருக்கு முன்கூட்டியே மகாமகத்துல வந்து அந்த குளத்துல இதே மாதிரி கும்பகோணத்துல இருந்த ஸ்டாம்பீடு நடந்து பல பேர் இறந்து போனார்கள், அது கரெக்ட். அந்த மாதிரி இறப்பு நிகழ்வு ஒன்று இங்க நடக்க போகுது விஜயனுடைய மாநாட்டுலன்னு இவர் எப்படி இது மாதிரி பதிவு போட்டிருக்காரு? அப்பன்னா ஏதோ உள்கூத்து நடக்கும். இது ஆச்சுங்களா? இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் எதுவாக போடணும் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, இதை வந்து அடிஷ்னல் டிஜிபி டேவிட்சன் அவர்கள் பொது இடங்கள்ல வந்து ரொம்ப ஜாஸ்தி பேச மாட்டார் அவர். ஆனால் ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, காவல்துறையினர் திறமையாக செயல்பட்டாங்க, ஆனா விஜய் பேச ஆரம்பித்த பிறகு ஒரு சடனா ஒரு சர்ஜ் மாதிரி வந்திருக்கு, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி சொல்லும் போது அவர் என்ன குறிப்பா உணர்த்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இல்லது முடுக்கி விடப்பட்டுள்ளது, அதன் மூலமாக இந்த துன்பகரமான நிகழ்வு நடந்திருக்குங்கிறத அவரு சொல்றாரு. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதை பற்றிய விசாரணை வேண்டும். இந்த விசாரணை வேண்டும்ங்கிற இடத்துல தான் எப்படி நான் வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக வந்து விசாரணைக்கு தனிநபர் ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஒன்று அமைச்சு. எனக்கு ஒரு பிரிலிமினரியா ஒரு என்கொயரி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுக்கு முன்னாடி அவசர அவசரமா அறிவிக்கிறாரு, இல்ல இல்ல விசாரணை அமைச்சாச்சு. அப்ப இந்த விசாரணை கமிஷன் அமைக்கிறதே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பத்திரிகையாளர்களோ இல்ல வேற யாரோ கேள்வி கேட்டா, இல்ல நாங்க விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கோம், அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எதையும் சொல்ல முடியும், நாங்க இப்ப எதையும் சொல்ல முடியாதுன்னு ஒரு தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. எதுக்காக அவசரப்பட்டு இந்த மாதிரி விசாரணை கமிஷனை நீங்க அமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்ததாக தான் இறந்து போனவர்களுடைய உடல்கள் எல்லாமே வெகு விரைவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு விட்டது. என்ன அவசரம்? எதனால இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, என்னென்ன மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு, ஒரு இது கேள்வி முறையும் கிடையாது. காயமடைந்தவர்களுக்கு 3 லட்சம் ரூபாய், இறந்து போனவர்கள் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய். சரி, இது உடனே கிடைச்சிருமானா, இப்ப வழக்கம் போல அதுல பல தில்லுமுள்ளுகள் இருக்கும். அந்த 10 லட்சம் ரூபாய் செலவு பண்றதுக்கு 5 லட்சம் ரூபாய் நீங்க லஞ்சம் கொடுத்து செலவு பண்ணாதான் அந்த 10 லட்சம் கிடைக்கும். அந்த மாதிரிதான் இப்ப நம்ம சமீபத்துல பார்த்திருக்கோம். ஒரு காவலாளி அவர் வந்து தகாத முறையில காவல்துறையினால கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்திலாம் வந்திருக்கு. அது இன்னும் நிரூபணம் ஆகல, அது அடுத்த விஷயம். ஆனா அவருடைய குடும்பத்தாருக்கு வந்து இந்த மாதிரி உடனே நிலம் கொடுக்குறாங்க, அரசாங்க வேலை கொடுக்குறாங்க, இது வந்து அது என்ன ஆச்சு கடைசியில பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த அறிவிப்புகள் உடனடியாக உடனே 10 லட்சம் இறந்தவர்களுக்கு, 3 லட்சம் காயமடைந்தவர்களுக்கு உடனடியாக இறுதி சடங்கு, போஸ்ட்மார்ட்டம் சரியா செய்யலை, இந்த மாதிரி பல செய்திகள்லாம் வரும்போது எப்படி டிஎம்கே மேல சந்தேகம் வராம இருக்கும் அப்படிங்கிறது தான் பலருடைய பதிவாக. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, விஜய் பேசிய பிறகுதான் மக்கள் ஆர்வமாக முன்ன போயிருக்காங்க. அப்ப சில பேர் மதில் ஏறி குதிச்சிருக்காங்க, அவங்க மேல தடியடி நடத்தப்பட்டுள்ளது. அந்த யாரு மதில் ஏறி குதிச்சிருக்காங்க, யாரு வந்து டிரான்ஸ்பார்மருடைய தடுப்பு சுவர்களை உடைச்சு அதை மக்கள் மேல விழ செஞ்சிருக்காங்க, இது எல்லாமே இன்னும் ஒண்ணுமே தெளிவா தெரியாத போது நேரடியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயினுடைய ரசிகர்கள் மேலதான் இந்த குற்றச்சாட்டு. இதை நீங்க விசாரணை செஞ்சுதான் சொல்லணும், அதுக்கு முன்னாடியே இவங்க சொல்லிடுறாங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி சொல்லும் போது, அதாவது அவசர கொடுக்க அப்படின்னுவாங்களே அது ஒண்ணு, தன் வாயாலே தானே கெடுறதுங்கிற மாதிரி, தானே எங்க அப்பன் குதிரைக்குள்ள இருக்கலாங்கிற மாதிரி நாங்களே வந்து இந்த உடனே இன்னொருத்தர் மேல குற்றச்சாட்டு அப்படின்னும் போது இது பின்புலத்துல ஏதோ தெரிய வரும். வேற யாரோ இருக்காங்க, சமூக விரோதிகள் உள்ள வந்திருக்காங்களா, இல்ல இது யாரால நடத்தப்பட்டது, விஜய்க்கு எதிரானவர்கள் இதை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள் வலுப்பெறுகின்றன அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மின்சாரம் தடைப்பட்டதை வந்து அவங்க ஒரு லேடி இருக்காங்க, அவங்க தான் மின் பொறியாளர். அவங்க என்ன சொல்றாங்க, ராஜலட்சுமின்னு பெயர் கூட நான் படித்தேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தடுப்பு எல்லாம் உடைக்கப்பட்ட போது தான் நாங்கள் நிறுத்தினோம். அதுக்கப்புறம் விஜய் பேசும்போது மின்சாரம்லாம் திரும்பி வந்து இருந்தாலும் அங்கே வந்து ஒரு இருள் சூழ்ந்த இடமாக இருந்திருக்கு. நம்பர் 1, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுல ஏதோ ஒரு தில்லுமுள்ளு இருக்கு. இப்போ இதே மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நியூயார்க் சிட்டியில் வந்து திடீர்னு இது பண்ணியிருக்காங்க, அதாவது பிளாக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பல கடைகள்லாம் சூறையாடப்பட்டுள்ள அப்படின்னு ஒரு செய்தி கூட படிச்ச ரீசன். அப்போ இந்த மாதிரி எங்கேயும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதான் தோணுது. இது யாரால செய்யப்பட்டது, எதனால செய்யப்பட்டது, இதுக்கு பின்னாடி ஏதாவது அஜெண்டா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணையே செய்யாம இவங்க அவங்க ஒருத்தர் மேல ஒரு சாரார் மேல குற்றச்சாட்டு வைப்பது தான் எனக்கு சந்தேகத்தை உண்டு. இதுக்கப்புறம் ஸோ ஆக மொத்தம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விசாரணை நடக்கட்டும், முடிவு வரட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம விவாதிக்கலாம், செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இதை விட இந்த மாதிரி பல விதமான இதுகள்லாம் இருக்கு. மத்திய அரசு சாதாரணமாக மாநில அரசினுடைய சட்டம் ஒழுங்குல வந்து தலையிட மாட்டாங்க. ஆனா இந்த துன்பமான நிகழ்வு வந்து மிக மிக கொடுமையானது, மோசமானது. அதனால அவங்களுமே கொஞ்சம் ஆடி போயிட்டு ரிப்போர்ட் கேட்டிருக்காரு அமித்ஷா, உள்துறை அமைச்சர் வந்து தமிழக சீஃப் செக்ரட்டரி கிட்ட சொல்லி இந்த மாதிரி என்னென்ன ஆயிருக்குன்னா ஃபுல் ரிப்போர்ட் எங்களுக்கு வேணும், இது ஒரு மிக மிக மோசமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா இறந்து போனவர்களில் பெரும்பான்மையோர் வந்து குழந்தைகளும் பெண்களும் தான் ஆயிருக்காங்க. அது ஒரு முக்கியமான தகவலாக நமக்கு படுது. இதை எல்லாமே பார்க்கும்போது டிஎம்கே. இப்போ நான் கடைசியா அண்ணாமலை சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதனால நீங்க நேரடியா விஜயை வந்து குறை சொல்ல முடியாது. கரெக்ட், அவருக்கு வந்து ஒரு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அனுபவம் இல்லை, அது ஒத்துக்கலாம். ஆனா அவர்களோட ரசிகர்கள் செய்யக்கூடிய ஒரு அராஜகமான செயலுக்கு அவரை மட்டுமே குறை சொல்வது தவறு. ஏன்னா சினிமா அப்படிங்கிற ஒரு கவர்ச்சியினால இழுக்கப்பட்ட ரசிகர்கள் சில சமயம் அத்துமீறி செய்வாங்க. அதுக்கு அவர் ரொம்ப ஒரு வார்த்தை என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு அந்த வீடியோலன்னு பார்த்தோன்னா, என் வயித்தெரிச்சலோட சொல்றேன் அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு வந்து இரண்டாவது மிக முன்னேறிய மாநிலமாக இருக்கு, கல்வி அறிவுல முன்னேறி இருக்குன்றாங்க, தொழில்துறையில முன்னேறி இருக்குன்றாங்க, வேலை வாய்ப்புல முன்னேறி இருக்குன்றாங்க. இது எல்லாமே நீங்க பெருமையா, கலாச்சாரம் எல்லாத்துலயுமே முன்னேறி இருக்குன்னு நீங்க சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க? சினிமா பின்னாடி போறீங்க, ஏன் கூட்ட நெரிசல்னு வந்து அடிபட்டு இந்த மாதிரி இறந்து போக வேண்டும்? நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு கூட்டம் இருக்கு, நிறைய அபரிமிதமான கூட்டம் இருக்குன்னா டிவியில பார்த்துட்டு போங்க, இல்ல தூரக்க இருந்து பார்த்துட்டு போங்க. இந்த கூட்டம் இருந்து வேணாம் அப்படின்னு விலகி போக வேண்டியதானா? அப்படி என்ன ஒரு வெறித்தனமான செயல்? அதற்கு வந்து எப்படி விஜயை பொறுப்பாக்க முடியும் அப்படிங்கிறத திரு அண்ணாமலை சார் சொல்லியிருக்காரு. அது ஒரு அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மைதான். மக்கள் வெறித்தனமாக இருக்காங்க. நாம வந்து மிகவும் முதிர்ச்சி அடைந்த, வளர்ச்சி அடைந்த படிப்பாளிகள், கல்வியில சிறந்தவர்கள் தமிழ்நாடு அப்படி இப்படின்லாம் பேசுறவங்க எந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. இதுல பாருங்க, குறிப்பா போன ஒரு மாநாட்டுல வந்து ஒரு பெண்மணி என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய கணவரை விட விஜய் தான் எனக்கு அதிகமா பிடிக்கும், நான் அவரை வந்து அவ்வளவு நேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ உடனே அது என்ன ஆயிடுச்சுன்னா, அதை வந்து கண்டிக்கிறதுக்கு பதிலாக மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வைரல் ஆக்கி விட்டு அந்த மாதிரி பல பேரும் பேச ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் எனக்கு இருந்ததுன்னு நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். இப்ப அது நடந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்கிறத கவனிங்களா. நான் வந்து தளபதி விஜய காதலிக்கிறேன், செந்தூர் பாண்டி அந்த படத்தை பார்த்து அவர் மிக மிக அழகானவருங்க, கவர்ச்சிகரமானவர், ரொம்ப நான் காதலிக்கிறேன், என்னுடைய காதல் ரொம்ப உண்மையானது, அது அவருக்கு போய் சேரணும், அவர் அதை ஏத்துக்கணும், இந்த மாதிரி எல்லாம் கண்ணா பின்னான்னு உளறி இருக்காங்க அந்த லேடி. ஸோ ஆக மொத்தம் மக்களுடைய சினிமா மோகம், வெறித்தனம் அப்படிங்கிறது இது ஏதோ சினிமாவோட மட்டும் நிற்குதுன்னு நினைக்காதீங்க. 1960களுக்கு அப்புறமா ஆரம்பிச்ச இந்த சினிமா மோகம், வெறி இப்ப எங்க வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவை தவிர டிவி ஊடகங்கள்ல வந்து நிக்குது. அதுலயும் இதே மாதிரி தான் 24 hours cinema, 24 hours TV serials, அதுல வந்து பலவிதமான சமூக சீர்கேடு விளைவிக்கக்கூடிய செய்திகள், இப்படித்தான் அது போயிட்டு இருக்கு.